10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இருசக்கர வாகனத்தில் Wheeling சாகசம் செய்த இளைஞர்களுக்கு நீதிபதி நூதன முறையில் ஜாமீன் வழங்கியுள்ளார். திருச்சி மாவட்டம் துறையூரை அடுத்துள்ள புலிவலம் பகுதியில் வசிப்பவர் நிவாஸ். இவர் தனது 2 நண்பர்களுடன் சேர்ந்து இருசக்கர வாகனத்தில் Wheeling சாகசம் செய்து சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ காவல்துறை கவனத்திற்கு சென்றது. இதனைத் தொடர்ந்து புலிவலம் காவல்துறையினர் நிவாஸ் மற்றும் அவர் நண்பர்கள் மீது வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் திருச்சி மாவட்டம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இதைத் தொடர்ந்து நிவாஸ் ஜாமீன் மனு தாக்கல் செய்தார். விசாரணையை தொடர்ந்து நீதிபதி மணிமொழி நூதன நிபந்தனையுடன் ஜாமீன் உத்தரவை வழங்கினார். இருசக்கர வாகனத்தில் சென்று Wheeling சாகசம் செய்த நிவாஸ் உள்ளிட்ட 2 நண்பர்களுக்கும் 2 வாரம் காவல்துறையுடன் சேர்ந்து போக்குவரத்தை சீரமைக்கும் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்கப்பட்டது.